seeman SUPER STAR rajinikanth அவர்களுடைய அந்த சந்திப்பு பல கேள்விகளை நமக்கு எழுப்பி இருக்கு. அந்த சந்திப்பு
இந்த நிகழ்வு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தமிழக அரசியலில் ஏற்படுத்தியிருக்கு. ஏழாவது நாள் இன்னும் இது போயிட்டே இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினி திரையுலகில், சூப்பர் ஸ்டார் சீமான் அரசியல்னு அது விவாதம் இன்னைக்கு புதிய தலைமுறையில் ஓடுது.
சீமான்.
இந்த சந்திப்பு நிகழ்ந்த பிறகு edappadi palanisamy தரப்பினர் ஜானகி அம்மையார் நூற்றாண்டு விழாவுக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு அவரை கேட்டு அந்த வீடியோவும் போட்டிருக்கிறாங்க.
இப்போ சீமானுடைய அந்த அணுகுமுறைகளை அதிமுக கையாள ஆரம்பிச்சுட்டாங்களா சார்?
கண்டிப்பாக அது தவறான ஆலோசகர்களால் விக்கிரவாண்டி களத்தை விட்டுட்டார். கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓவா மாறிட்டார். நாலு சதவீதம் தாண்ட மாட்டார் நான் சொல்றது காரணம் அதுதான். மக்கள் வந்து என்ன சொல்லுவான், சீமான் வந்து களத்துக்குள்ள நிற்பாரியா, வெற்றியா தோல்வியோ, ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சு எடுத்துட்டு வந்தாருன்னா அதுக்கெல்லாம் சீமான் அச்சப்பட மாட்டாரு. விஜய் பயந்து ஓடிட்டாரே, நீங்களா சும்மா நாலு பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு நாங்கள் எங்கே நிற்க மாட்டோம் அங்கே நிற்க மாட்டோம்னா மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. கமல்ஹாசன் விழுந்த மாதிரி நீங்கள் சீமான்ட்ட விழுந்துட்டீங்க. என்னதான் உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருந்தாலும் நாலு சதவீதம் தாண்டறதே உங்களுக்கு கஷ்டம். கொங்குல கொஞ்சம் நாலு சதவீதம் தாண்டி வருவாப்புல. குறிப்பாக உங்களுக்கு நல்ல ரசிகர் பலம் உள்ள வட தமிழகத்திலே நீங்கள் நாலு சதவீதம் வர மாட்டீங்க. சீமானை பொறுத்தவரை என்னோட இது என் எதிரிக்கும் நான் நல்லதுதான் சொல்லுவேன். சீமான் என் சகோதரன், இரநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு நிற்கிறதா அவருக்கு நல்லது. பெனிஃபிஷரி காஸ்ட் நான் பெனிஃபிஷரி காஸ்ட்னு உருவாயிட்டு இதை வந்து edappadi palanisamy அண்ணன் rajinikanth க்கு ஆதரவு குரலை வச்சு மறைக்க பார்க்கிறாரு. முடியாது, விடமாட்டோம். எங்க அண்ணன் rajinikanth ஏ சொன்னாலும் உண்மையை சமூக நீதி பார்வையில பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்காக நாம வெளிப்படுத்தியே தீருவோம். அப்போ அண்ணன் rajinikanth சொல்றது அன்னைக்கு காஸ்ட் நியூட்ரல் ஜெயலலிதாவுக்கு அது பொருந்தும், இன்னைக்குள்ள ரெட்டலைக்கு அண்ணன் rajinikanth சொல்றது பொருந்தாது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த அரசியல் விமர்சகர் raveendran duraisamy அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள், சீமான் அவர்களுடைய பேச்சு குறித்த நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம கூட இவர் பகிர்ந்துக்க இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ பாத்தீங்கன்னா சீமான் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய அந்த சந்திப்பு பல கேள்விகளை நமக்கு எழுப்பி இருக்கு. அந்த சந்திப்பு அது குறித்த உங்களோட பார்வை என்ன அப்படின்றது சொல்லிருங்க சார்.
திரையுலகை சேர்ந்த ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணன் rajinikanth அரசியல் அரங்கத்தில் இல்லைன்னாலும் பிரதமர் மோடியால் மதிக்கப்படக்கூடியவர், தமிழக முதல்வர் mk stalin அவர்களால் மதிக்கப்படக்கூடியவர், எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கெடுத்த நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்களும் போயஸ் இல்லத்தில் அவரை மதித்து அவரை சந்திச்சிருக்கிறாரு. இந்த சந்திப்பு நிகழ்ந்த பிறகு edappadi palanisamy தரப்பினர் ஜானகி அம்மையார் நூற்றாண்டு விழாவுக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு அவரை கேட்டு அந்த வீடியோவும் போட்டிருக்கிறாங்க. ரெட்டலை பற்றியெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் எனக்கு கருத்து வேறுபாடுகள் இன்றைக்கு ரெட்டலை பற்றி இருக்குது. இந்த ரெட்டலையோட பலன் அளிக்கக்கூடிய ஜாதிகள், பலன் பெறக்கூடிய ஜாதிகள் ரெண்டு, நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டுகள் ஏராளம். அதில் தனியாக தேர்தலில் அதை தான் எடப்பாடிக்கு எதிராக நான் களமே ஆட போகிறேன். அது ரெண்டாவது விஷயம். இன்றைய நிலம் அண்ணன் rajinikanth வந்து தமிழகத்தில் நம்பர் ஒன் தலைவரான mk stalin அவர்கள், நம்பர் டூ ஆன ஐயா edappadi palanisamy அவர்கள், பாரத பிரதமர் மோடி, செந்தமிழன் seeman, நாலு முக்கிய தலைவர்களாலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு நபராக, போற்றுதலுக்குரிய ஒரு நபராக அண்ணன் rajinikanth இருக்கிறாருன்னா அது மக்கள் மத்தியில் அவருக்குள்ள அபிமானம் காரணம். ஆல்மோஸ்ட் கர்நாடகா உள்ள டாக்டர் ராஜ்குமார் இருந்த மாதிரிப்பட்ட ஒரு ஸ்டேச்சரில் rajinikanth தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறார். ஸோ ஒருத்தர் கூட சொன்னார், ரஜினியை பார்க்குறதே பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வைப்ரேஷன் கோயில்களெல்லாம் இருந்து தியானம் பண்ணிட்டு வரக்கூடியவங்க அப்படின்லாம் எரிமலை ராமச்சந்திரன் அன்னைக்கு சொன்னார். ஓகே, இந்த நிகழ்வு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தமிழக அரசியலில் ஏற்படுத்தியிருக்கு. ஏழாவது நாள் இன்னும் இது போயிட்டே இருக்குது. SUPER STAR Rajini திரையுலகில், SUPER STAR seeman அரசியல்னு அது விவாதம் இன்னைக்கு புதிய தலைமுறையில் ஓடுது. ஸோ வின் வின் தான் ரெண்டு பேருக்கும், ரெண்டு பேருக்கும் பாப்புலாரிட்டி தான், ரெண்டு பேருக்கும் நல்லது தான்.
இப்போ இந்த மாவீரன் நாள் பொதுக்கூட்டத்துல அஹ், பேசியிருக்காரு seeman அவர்கள். நிறைய விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. எந்த மாதிரினா, நான் சங்கினா உதயநிதி லுங்கியா அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்களை பேசியிருக்காரு. இந்த பேச்சு வந்து ஒரு கடுமையான விமர்சனங்களை அவர் மேல திருப்பி இருக்கு. சீமானுடைய பேச்சுக்கள் எல்லாம் ரொம்ப கடுமையா இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய தொண்டர்கள் அவரை சொல்றாங்க. இதுக்கான காரணம் என்ன சார்?
எப்படி நீ rajinikanth உன்னை கேட்டு கேட்டு தான் போகணும் மேடம், வெறுப்பு தானே. உன்னை கேட்டு தான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டு தான் நான் ஒண்ணு கடிக்கணும் மேடம். மூட்டத்தை பேசுறதுக்கு எது இல்லைன்னா போய் சுவத்துல நாக்க தேய்ச்சி நக்கிட்டுறா நாயே. எப்படி நீ சந்திக்கிற? வெறி வருதா இல்லையா? என்னை கேட்காம எப்படிங்க நீ என் பொண்டாட்டி கை பிடிச்சிருக்கலாம் மாதிரி பித்துறான். வெறி ஆகுதா இல்லையா? ஏ எனக்கு தெரியும்டா என்ன செய்யறதுன்னு. நான் rajinikanth ஐயா வச்சு சந்திச்சதுனாலே ஆர் எஸ் எஸ் ஆயிட்டாரு, சங்கி ஆயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு. அப்ப காலையில மகனும் மாலையில நீங்களும் போய் மோடி சந்திக்கும் போது அங்க சங்கி வரலையோ?
இதுதான் சீமானுக்கு ஸ்டைலு. இப்படி பரபரப்பு ஏற்பட்டுனா தான் அவர் மேலே வர முடியும். ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டுக்கு எப்படி வந்திருக்கிறாரு? கமலஹாசன் எப்படி தாண்டி இருக்கிறாரு? கமலஹாசன் இரநூத்தி முப்பத்தி நாலுலேயே நிற்கல, அவர் கூட்டணி ஆட்சியில் பங்கு சரத்குமார் கொடுக்க போயிட்டார். இப்போ vijay கூட்டணி ஆட்சியில் பங்கு டாக்டர் கிருஷ்ணசாமி கொடுக்குறாரு இல்லையா, அதே மாதிரி two point O Kamal Haasan Vijay இன்னைக்கு பண்ணுற மாதிரி அன்னை கமலஹாசன் அதை பண்ணார். இவர் இரநூற்றி முப்பத்தி நாலுலேயே நின்னார், எல்லா தேர்தலையும் நின்னார். அவரை பற்றிய பரபரப்புகளை ஏற்படுத்தினார், கான்ட்ரவர்சிகளை உருவாக்கினார். எல்லா கான்ட்ரவர்சிலையும் அவரை பற்றி நல்லதோ கெட்டதோ ப்ளஸ்ஸோ மைனஸோ ஓடிச்சு. அதுதான் அவரை வளர்த்து ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டுக்கு வளர்த்து விட்டுருக்கு. அடுத்த எலெக்ஷனில் அவர் ரெட்டு இலக்கத்துக்கு அவரை கொண்டு போகும்.
ஆனா இப்போ பேசக்கூடிய பேச்சுக்கள் ரொம்ப கடுமையா இருக்குன்னு சொல்றாங்க சார். நாயேன்றது, செவத்த நக்கடா அப்படிலாம் வந்து ரொம்ப கடுமையான பேச்சுக்களா இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே, அது மக்கள் பார்வை. கடுமையான பேச்சு இருக்கவங்க கடுமையாக பேச நினைக்கலாம். அவங்கவுங்க அவங்கவுங்க எண்ண ஓட்டப்படி அதை எடுத்துக்கலாம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் vijay கள ஆய்வு மேற்கொள்ள போறதா தகவல் வெளியாகியிருக்கு. அந்த கள ஆய்வு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார் தமிழகத்துல?
கள ஆய்வு நல்லது தான். பட் அவர் ஒரு களத்தை விட்டுட்டார். தவறான ஆலோசகர்களால் விக்கிரவாண்டி களத்தை விட்டுட்டார். கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓவாக மாறிட்டார்.
நாலு சதவீதம் தாண்ட மாட்டார் நான் சொல்றது காரணம் அதுதான். நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க. கட்சி ஆரம்பிச்ச பிறகு நீங்க அச்சப்படக்கூடாது. எம்ஜிஆர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் திண்டுக்கல்ல நின்னாரு, திண்டுக்கல்ல நிற்காம ஓடல. ஆனால் வைகோ மயிலாப்பூர்ல நின்னார், ஓடல. இவர் டிடிவி தினகரன் ஆர்கே நகர்ல நின்னார், ஓடல. இங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு ஓடக்கூடாது. ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சு எடுத்துட்டு வரத்தான் செய்வார். போலரைசேஷனை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. seeman அச்சப்படலையே. அப்படித்தானே seeman விக்கிரவாண்டியில ஓடின கமலஹாசனை வீழ்த்திக்கிட்டு ஆறு புள்ளி எட்டு எடுத்து கமலஹாசனை ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு தள்ளினாரு. நீங்க களத்துக்கே வராம ஓடிட்டீங்க. அப்போ seeman உங்களை ஈஸியா தட்டி தூக்கிட்டு போயிடுவாரு. மக்கள் வந்து என்ன சொல்லுவான், seeman வந்து களத்துக்குள்ள நிற்பாரியா, வெற்றியா தோல்வியோ, ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சு எடுத்துட்டு வந்தாருன்னா அதுக்கெல்லாம் seeman அச்சப்பட மாட்டாரு. vijay பயந்து ஓடிட்டாரே. நீங்களா சும்மா நாலு பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு நாங்க எங்க நிற்க மாட்டோம் அங்க நிற்க மாட்டோம்னா மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்க. கமலஹாசன் விழுந்த மாதிரி நீங்க சீமான்ட்ட விழுந்துட்டீங்க. விக்கிரவாண்டியில நிற்காதது கமலஹாசன் கிட்ட நீங்க விழுந்தது மாதிரி விக்கிரவாண்டியில seeman கிட்ட விழுந்துட்டீங்க. seeman குட்டையோ நெட்டையோ சிறுசோ பெருசோ எல்லா களத்திலையும் கண்டஸ்ட் பண்றாரு. அப்படி கண்டஸ்ட் பண்ணி தான் தினகரனையும் கமலஹாசனையும் மீறி எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்திருக்கிறாரு. நீங்க விக்கிரவாண்டியிலே கட்சி ஆரம்பிச்சு கண்டஸ்ட் பண்ணாதுல டேக் ஆப்பே ஆகல. எடுத்த எடுப்புலேயே நீங்க seeman கிட்ட படுத்துட்டீங்க, விழுந்துட்டீங்க, ஓடிட்டீங்க. சீமானுக்கு வந்து டாக்டர் ராமதாஸுக்கு பத்து புள்ளி அஞ்சை மீறி ஜாதி வாரி கணக்கெடுத்து தான் வன்னியருக்கும் கொடுக்கணும் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு தெம்பந்திராணி இருக்குது. நீங்க ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சு மையமா வச்சு இருபத்தி ஒன்பது சதவீதம் ஓட்டு எடுத்து எடுக்கிறாரு. அங்க ஸ்டாலின் தெளிவா நின்று அறுபத்தி மூணு சதவீதம் ஓட்டுக்கு மேல எக்கச்சக்கமா போறாரு ஸ்டாலின். udhayanidhi stalin மையமா வச்சுதான் அந்த களம் நடக்குது. நீங்க இந்த களத்துக்குள்ள உங்களுக்கு நின்னா ஒண்ணும் தேராதுன்னு நினைச்சு ஓடிட்டீங்க. கமலஹாசன் ஓடுன மாதிரி ஓடிட்டீங்க. அப்ப எடுத்த எடுப்புல நீங்க விழுந்தாச்சு. விழுந்த நீங்க என்ன எப்படி எழும்ப போறீங்க? கஷ்டம். அதுதான் நான் சொல்றேன். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன்ல கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். அதுக்கு முன்ன கட்சி ஆரம்பிச்சவங்க விக்கிரவாண்டியில நிற்காம இருந்திருக்க கூடாது. கமலஹாசன் சீமான்ட்ட கோட்டை விட்ட மாதிரி vijay சீமான்ட்ட விக்கிரவாண்டியில கோட்டை விட்டுட்டாரு. இதான் என் பார்வை. இருபத்தாறு நிரூபிக்கும். அடுத்தால நீங்க seeman சொல்ற மாதிரி இருநூற்றி பத்து நாலு நிப்பான்னு சொல்லியிருக்கணும். நீங்க கூட்டணி ஆட்சி, கூட்டணியில் ஆட்சியில பங்குன்னு சொல்றதெல்லாம் தப்பு. கமலஹாசன் சரத்குமாருக்கு ஆட்சியில பங்கு கொடுத்த கதை தான் நீங்க வந்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஆட்சியில பங்கு கொடுத்த கதைன்னு மக்கள் சிரிக்கிறாங்க. அது வெடிகுண்டு புரளி மாதிரின்னு ஈஸ்வரனை கிண்டல் பண்றாருன்னா நாலு சதவீத வாக்கை vijay தாண்ட மாட்டார்கள் நான் உறுதியா நம்புறேன். காரணம் சொதப்பிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் கட்சி ஆரம்பிச்சு இடைத்தேர்தல் இது இதெல்லாம் வர இல்லாத களத்துக்குள்ள டைரக்டா விஜயகாந்த் பண்ண மாதிரி பண்ணியிருக்கணும். எல்லாமே தப்பு தப்பா பண்றீங்க. ஜாதி கட்சிகளோட கூட்டணி கிடையாதுன்னு விஜயகாந்த் துணிஞ்சு நின்னு சொன்னாரு. நீங்க இது கருவேப்பிலை மாதிரி அங்கேயே இருப்பேன் இங்கே இருப்பேன்னு அன்புமணிக்கு ஒரு வாழ்த்து, திருமாவளவனுக்கு ஒரு வாழ்த்து, கடைசியில் திருமாவளவன் என்ன சீஃப் மினிஸ்டரா சொல்றேன்னா சொல்லுங்கப்பான்னு ஈஸியா தட்டி விட்டுட்டு போயிடுவாரு. போய் போயிட்டாரு. ஸ்டாலின் தரது எனக்கு எம்எல்ஏ போஸ்ட் எம்பி போஸ்ட் அங்கேயே இருப்பேன், அதை மீறி யாரையாவது என்ன வரும்னா என்ன சிஎம்மா சொல்லுங்கிறாரு. அப்போ நீங்க விஜயகாந்த் சொன்ன மாதிரி ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லக்கூடிய கட்ஸ் உங்களுக்கு இல்லை. ஸோ இதெல்லாம் உங்களை பாதிக்கும்.
என்னதான் உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருந்தாலும் நாலு சதவீதம் தாண்டறதே உங்களுக்கு கஷ்டம். கொங்குல கொஞ்சம் நாலு சதவீதம் தாண்டி வருவாப்புல, மற்ற பகுதிகளில் வந்து உங்களுக்கு நாலு சதவீதம் வர வராது. குறிப்பா உங்களுக்கு நல்ல ரசிகர் பலம் உள்ள வட தமிழகத்திலே நீங்க நாலு சதவீதம் வர மாட்டீங்க. காரணம், விக்கிரவாண்டிய கோட்டை விட்டுட்டீங்க. அடுத்து வந்து பத்து புள்ளி அஞ்சுல ராமதாஸுக்கு போலரைசேஷனை உங்களால எதிர்கொள்ள முடியாம திக்கி திணறி களத்தை விட்டே ஓடிட்டீங்க. பார்வையாளர்களுக்கு மரியாதை கிடையாது. வெற்றியோ தோல்வியோ களத்துல குதிச்சு நின்னா சீமான்ங்கிறனால தான் சீமானால வந்து தினகரனையும் கமலஹாசனையும் தாண்ட முடிஞ்சது. நீங்க களத்துக்குள்ளே வராம தினகரன் கமலஹாசன் மாதிரி களத்தை விட்டு ஓடணும் பிறகு எப்படி நீங்க நம்ம தாக்கு பிடிக்க போறீங்க? நாலு சதவீதம் தாண்ட மாட்டீங்க. இது நான் சயின்டிபிக்கா கடந்த காலத்தின் அனுபவங்களை வச்சு கடந்த காலத்தின் புள்ளிவிவரத்தின் அடிப்படையில சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதை உணர்த்தும். புளிச்சட்டை மாறன் கூட என்ன என்ன எடுத்து ட்வீட் போட்டிருக்காருன்னு அவர் நம்புறாருன்னு அர்த்தம். நானும் சயின்டிபிக்கா நம்பி தான் அதை சொல்றேன். உறுதியா நாலு சதவீதம் தாண்ட மாட்டாரு விஜய்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான ஒரு அரசியல் நகர்வா அந்த rajinikanth உடனான seeman சந்திப்பு பார்க்கப்படுது சார். இந்த மாதிரி அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் என்ன வச்சிருக்கீங்க? என்ன ட்விஸ்ட் இருக்கு சார் இன்னும்?
சசிகலா அம்மையார் தமிழ்நாட்டுக்குள்ள கவர்னர் வரமாட்டாருன்னு நான் தான் சொன்னேன். திராவிட இயக்க எழுத்தாளர் தம்பி முத்துக்குமார் என் கூட இருந்தார். தந்தி டிவி பேட்டி பாண்டே எல்லாம் சொன்னார். என் நண்பர் தான் அவர். அன்னைக்கு அந்த கருத்தை நம்பினார் சொன்னார். யூனிவர்சிட்டி அரங்கத்தில் எல்லாம் ரெடி ஆயிட்டுனாரு. நான் கவர்னர் வரமாட்டான்னாரு சொன்னேன். ஆசீர்வாதம் ஆச்சாரி பெருசாக சொன்னார். நான் கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னேன். இன்னும் சொல்லப்போனால் இந்தியன் எக்ஸ்பிரஸ் சந்தாலியா மதிப்புக்குரிய சிவந்தி ஆதித்தனாரோட மகன் பாலசுப்ரமணிய ஆதித்தன், ஹிண்டு ராம் போன்றவங்களாம் ஜெயல் சசிகலா அம்மையாரை பார்த்து பூச்செண்டு கொடுக்கும்போது தந்தி டிவியில் கவர்னர் பதவியேற்பு விழாவுக்கு சசிகலா இதில் வரமாட்டாருன்னு சொன்னேன். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லைன்னு சொன்னேன். அதே மாதிரி பிஜேபியின் குலிஸ் அலையன்ஸில் சசிகலா அம்மையார் வரமாட்டாங்கன்னு சொன்னேன். நான் சொன்னது நடந்தது. எடப்பாடி ஐயாவுக்கு இது நல்லாவே தெரியும் என்ன காரணம் என்னங்கிறதெல்லாம். அதே போல் சில விஷயங்கள் வந்து ரெட்டையில வந்து எடப்பாடி கிட்ட கொடுத்தா எடுத்துகிட்டு போயிடுவார், ஏமாத்துவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் அதை செய்துட்டாரு. இப்போ நான் என்ன மூவ் பண்ண போகிறேங்கிறத அரசியலில் பலரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் எதுனாலும் வெளிப்படையாக சொல்லிட்டு தான் என் மூவை பண்ணுறேன் பண்ணுவேன். சீமானை பொறுத்தவரையில் என்னோட இது என் எதிரிக்கும் நான் நல்லது தான் சொல்லுவேன். seeman என் சகோதரன். இரநூற்றி பத்து நாளையும் தனிச்சு நிற்கிறதா அவருக்கு நல்லது. எல்லா தேர்தலையும் நிற்கிறதா நல்லது. இரநூற்றி பத்து நாளையும் தனிச்சு எல்லா தேர்தலையும் கண்டஸ்டுங்கிறால தான் அவர் கமலஹாசன் தினகரனை மிஞ்சிட்டாரு. அதே மாதிரி விஜய் அவருக்கு ஒரு பொருட்டு இல்லை. விஜய் விக்கிரவாண்டியிலே சீமான்கிட்ட விழுந்துட்டாரு. இது பலருக்கும் தெரியல. கூர்ந்த அரசியலை பார்க்குறவங்களுக்கு தான் அது தெரியும். அவ்வளவுக்கு டெசல்ட்ரி அவுட்லுக்கில் பொலிட்டிக்ஸை பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இரநூற்றி பத்தால நின்று சமூக நீதி கேண்டிடேட்டை போடுறதான் சீமானுக்கு நல்லதுங்கிறது என் கருத்து. மற்றபடி நான் என்ன செய்ய போகிறேன் ஏது செய்ய போகிறேங்கிறது பொறுத்திருந்து பாருங்கள். எல்லாருக்குமே அதில் ஒரு ஆர்வம் ஏற்பட்டிருக்கிறது எனக்கு மகிழ்ச்சி தான். குறிப்பாக சசிகலா அம்மையார் விஷயத்தில் எல்லார் கருத்தையும் மீறி நான் என் கருத்து நின்னது தான் பலருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. அதனால இவன் ஏதோ பண்ணிடுவானோன்னு நினைக்கிறாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பாருங்கள்.
காட்ஸ் கிரேஸ் தான் எல்லாமே நடக்கும், கடவுள் அருள தான் எல்லாமே நடக்கும். Whatever destined to happen it will happen. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓ, அதிமுகவுடைய அந்த ஜானகி அம்மையார் நூற்றாண்டு விழால rajinikanth அவர்களுடைய ஒரு காணொலி ஒளிபரப்பப்பட்டுச்சு. அந்த காணொலிக்கு காரணமே வந்து seeman அவர்கள் rajinikanth ஐ சந்திச்சது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ சீமானுடைய அந்த அணுகுமுறைகளை அதிமுக கையாள ஆரம்பிச்சுட்டாங்களா சார்?
கண்டிப்பாக அது இவங்க தான் ஒரு வீடியோ கேட்டிருக்காங்க, வீடியோ ரஜினி கொடுத்துருக்கிறாரு, அந்த வீடியோ பெருசாக போட்டாங்க. எடப்பாடியை பற்றியும் அந்த வீடியோவில் பேசியிருந்தாரு. ஆனால் அண்ணன் rajinikanth கருத்தில் நான் மாறுபடுறேன். ரெட்டையில அன்னைக்கு சேவல்லையும் ரெட்டப்புறாவிலையும் நின்று தோத்த போது ஜெயலலிதா கையில வந்த போது ராமராஜன் தான் பிரச்சாரம் பண்ணாரு. ஜெயலலிதா வீட்டில தான் இருந்தாங்க. உண்மைங்க, ஜெயலலிதா வீட்டில தான் இருந்தாங்க, ராமராஜன் தான் பிரச்சாரம் பண்ணாரு. எஸ்டிஎஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணாரு. மருங்காபுரி மதுரை கிழக்குல ஜெயித்துட்டாங்க. அந்த ரெட்டாலைங்கிறது காஸ்ட் நியூட்ரல் லீடர் ஜெயலலிதா அம்மையார் கையில இருந்த லெட்டர் ரெட்டாலை. இன்னைக்கு லெட்டர் ரெட்டாலையில பெனிஃபிஷரி காஸ்ட் நான் பெனிஃபிஷரி காஸ்ட்னு உருவாயிட்டு இதை வந்து edappadi palanisamy அண்ணன் rajinikanthுக்கு ஆதரவு குரலை வச்சு மறைக்க பாக்குறாரு. முடியாது, விடமாட்டோம். எங்க அண்ணன் rajinikanthே சொன்னாலும் உண்மையை சமூக நீதி பார்வையில பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்காக நாம வெளிப்படுத்தியே தீருவோம். அதுல நாம தயங்க தயங்க போறதில்லை. நாளைக்கு இந்த இந்த பிரச்சனைக்காக நான் நாளைக்கு என் மீது விட்ட வழக்கு தொடர்பாட்டு திண்டிவனம் காவல் நிலையத்துல பத்தொன்பது நாள் கையெழுத்து போட்ட பிறகு இனிமேல் காவல் நிலையம் தாண்டி நீதிமன்றத்துல கோர்ட்ல வந்து அப்பியரன்ஸுக்காக அப்பியரன்ஸுக்காக போறேன் இருபத்தொன்பதாம் இருபத்தொன்பதாம் தேதி. பல இடர்பாடுகள் இருந்தாலும் கூட இந்த சமூகங்களுக்கு உள்ள உரிமையை பெற்றுத்தரல நான் கொஞ்சமும் தயங்க மாட்டேன். செங்குந்தருக்கு ரெட்டையில என்ன லாபம்? பறையர்களுக்கு ரெட்டையில என்ன லாபம்? தேவேந்திர குல வேளாளருக்கு என்ன ரெட்டையில என்ன லாபம்? தேவேந்திர குல வேளாளர் நலனையும் பறையர் நலனையும் seeman தான் பேசுறாரு. ஜெயலலிதா நிலைப்பாட்டில இருந்து மாறி தேவேந்திர குல வேளாளர் பறையர் நலனா edappadi palanisamy கைவிட்டுட்டாரு, தெளிவா கைவிட்டுட்டாரு. seeman அதை எடுத்து பேசுறாரு. அப்ப நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கேன்னு தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் தெரியாதா? அவங்க எதுக்கு ஓட்டு போடணுங்கிறது புரியாதா? அண்ணன் rajinikanth பழைய இதை வச்சு சொல்றாரு, அவர் உரிமை. அதை வச்சு நீங்க edappadi palanisamy நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டை ஏமாத்திர முடியாதுங்கிறத நான் உறுதியா இருக்கிறேன். பெரியாருக்கு பாரதரத்னா கொடுத்துக்கிட்டு செங்குந்தரின் சமூக நீதியும் பறையரின் சமூக நீதியும் எடப்பாடி இவரு கே பி முனுசாமி சூறையாடிடுவாரா? விட்டுருவோமா நாம? இதெல்லாம் நாம தயங்கிடுவோமா? நடக்காது. இப்ப அண்ணன் rajinikanthை வச்சு அதை சமாளிக்க பாக்குறாங்க. நாம தெளிவா சொல்றோம், கொங்கு மண்டலத்துல அதிமுக அரசியல் எப்படி இருக்கு? நான் ஜாதியை பற்றி பேசக்கூடாதுன்னா பெரியார் பேசினார, நீங்க ஏன் மதத்தை பற்றி பேசுறீங்க? மோடிக்கு கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்பு ஏன் மதத்தை பற்றி பேசுறீங்க? அப்ப நான் கொங்கு மண்டலத்துல நான் சொல்றேன், எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி, எம் ஆர் விஜயபாஸ்கர், கருப்பண்ணன், செங்கோட்டை அண்ணன், இவங்களை எல்லாமே ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க. அப்ப பிற ஜாதிகளுக்கு அங்க என்ன இருக்குது? என்ன உரிமை இருக்கு அங்க? நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தானே அதிமுக அதர் காஸ்ட் எல்லாம். இங்க வட தமிழகத்துல எப்படி இருக்குது? நான் பெனிஃபிஷரி காஸ்ட் வந்து ஏன் ரெட்டலைக்கு போடணும்? நாடார்கள் ரெட்டலைக்கு நாலு சதவீதத்தோட நிறுத்திட்டாங்களே, தேவர்கள் எட்டு சதவீதத்தோட நாடார்களுக்கு ரெட்டலை நிறுத்திட்டாங்களே. அப்ப நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஏன் ரெட்டலைக்கு ஏமாந்து ஓட்டு போடணும்? ரெட்டலைன்னா அதுல பலன் அடிக்கக்கூடிய காஸ்ட், பலன் இல்லாத காஸ்ட்னு தான் டிவைட் ஆயிடுச்சே. எத்தனை வழக்கு வேணாலும் போடுங்க, உண்மையை நான் பேசுவேன், அதுல நான் தயங்க போறது இல்லை.
அப்போ அண்ணன் rajinikanth சொல்றது அன்னைக்கு காஸ்ட் நியூட்ரல் ஜெயலலிதாவுக்கு அது பொருந்தும், இன்னைக்குள்ள ரெட்டலைக்கு அண்ணன் rajinikanth சொல்றது பொருந்தாது. அதுதான் உண்மையான நிலைமை.
நிறைய எங்களோட கேள்விகளுக்கு உங்க நேரம் ஒதுக்கி பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.